பிரபஞ்ச சக்தியால் ஈர்க்கப்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரை எல்லாரையும் அலற விடக்கூடியவர்கள், அரள விடக்கூடியவர்கள். இந்த வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க ஒரு பாட்டு ஒன்று வரும், பார்த்துருக்கீங்களா? அழகா அந்த பாட்டு இருக்கும். இப்போ வேப்ப மர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுது, எதுக்கு சொல்கிறான்? அங்கே பேய் இருந்ததுன்னா அவன் போக மாட்டான், அவனை பாதுகாக்கிறான். இது மாதிரி யாராவது பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, நீ கெட்டு போயிடுவ, அந்த பக்கம் போகாத, இந்த பக்கம் போகாதன்னு உங்களை சொன்னால் இதெல்லாம் நீங்கள் அஞ்ச மாட்டீங்க. இதுதான் சிம்ம ராசி. அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்கள், அதில் என்ன இருக்குன்னு அறிவோடு செயல்படக்கூடியவர்கள். இவன் ஏன் சொன்னா, எதுக்கு நம்மளை அவன் டைவர்ட் பண்ணுறதுக்கு சொல்கிறான் அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட என் சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு, என் உறவுகளுக்கு இந்த அற்புதமான காலகட்டம் பிரபஞ்ச சக்தி உங்களோடு அப்படியே பின்னி பிணைஞ்சு உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது. ரொம்ப சர்ப்ரைஸ், ரொம்ப நல்ல விஷயம். உண்மையிலே சொல்ற, சில ராசிகளில் ரொம்ப உன்னதமான சூழ்நிலையை சுக்கிரனால் பெறக்கூடிய ஒரு ராசி. பயந்தே உங்களுக்கு எல்லாம் கிடைக்க போகுது. நீங்க பயந்து இல்லை, உலகம் பிரபஞ்சம் பயந்து கொடுக்க போகுது உங்களுக்கு. kanni raasi யில சுக்கிர பகவானுடைய பிரவேசம், துளாராசியில சுக்கிர பகவானுடைய பிரவேசம், இந்த ரெண்டு பிரவேசமும் உங்க வாழ்க்கையில் ஒரு பிரவேசத்தை ஏற்படுத்தும். நீங்க என்னெல்லாம் நினச்சி வச்சிருந்தீங்களோ, என்னெல்லாம் தடையா இருந்ததோ, என்னமெல்லாம் எப்படி நமக்கு எப்படா நடக்கும், நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த என் குழந்தைங்களுக்கு இந்த நேரம் நினச்ச காரியம் நடக்க போகுது. கிடைக்கிற விஷயமெல்லாம் பொற்காசுகளாக பொக்கிஷமாக கிடைக்க போகுது. ஆமாங்க, ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி வரை ஒரு கட்டம். அடுத்தது பாருங்க, 27/11/2025 வரை ரெண்டாவது கட்டம். 10ஆம் தேதியிலிருந்து 10/10/2025 முதல் 27/11/2025 வரை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டிலும் மூணாவது வீட்டிலும் சுக்கிரன் சஞ்சாரம். இந்த சுக்கிரனுடைய சஞ்சாரத்தில் லக்ஷ்மி தேவி, நீங்கள் கும்பிட்ட சாமி, நீங்கள் செஞ்ச உதவி, நீங்கள் செஞ்ச புண்ணியம், உங்களை பார்த்து ஒருத்தவன் நல்லாருன்னு சொன்ன வாக்குகள், இது எல்லாம் இப்போ உங்களுக்கு லாபமாக வரப்போகுது. எந்த தடையும் இனிமேல் வராது. இந்த காலகட்டத்தில் தடையில்லா வாழ்க்கை.
தடையில்லா வாழ்க்கை. யாரெல்லாம் உங்களை பரியாசம் பண்ணாங்களோ, பரிகாசம்னு சொல்லுவாங்க, யாரா நீ நீலாம் வரவே முடியாதுப்பா அந்த இடத்துக்கு, எதுக்கே தேவையில்லாமல் செலவு பண்ணுற, எதுக்கே தேவையில்லாமல் நீ விரயமாகற, நீலாம் ஜெயிக்க முடியாதியா, நீலாம் இந்த இடத்துக்கு வரமாட்டையா, நீலாம் உன் கதை முடிஞ்சிருச்சு, என்ன ஆட்டம் ஆடின, எப்படி வேணாலும் நம்மளை பேசியிருக்கலாம். அப்படி பேசினவங்களை எல்லாம் இப்போ அப்படியே என்னடா இது, என்ன நடக்குது சிம்மத்துக்கு, என்ன நடக்குது, என்னமோ நடக்குது உலகத்திலே, சிம்மத்துக்கு என்னமோ அப்படின்னு எதிரியெல்லாம் புலம்பக்கூடிய நேரம். இதை தான் சுக்கிரன் செய்கிறார். எப்படி பண்றார்? லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கிறார். லட்சுமி தேவி தன் கரத்தை கொடுத்து உங்களை காப்பாற்ற போறான். முதல்ல பணப்பிரச்சனை தீரும், பணம் வரும், போற காரியம் சக்சஸ் ஆகும், வீட்டில் சுபகாரியம் நடக்கும், பெண்களால் நல்லது நடக்கும், பெண்களால் நல்லது நடக்கும். நான் லேடிஸ் சார், எனக்கு உங்களுக்கும் பெண்களால் நல்லது நடக்கும், பெண்களால் நல்லது நடக்கும், சுப செய்திகள் வரும், நல்ல செய்தி, ரொம்ப நாளாக தடப்பட்டிருந்த செய்தி, ஒரு கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், அரசியல் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், பொருள் அதாவது பார்த்தீங்கன்னா காசை இறைச்சிருப்போம், நல்ல ரிசல்ட் வந்திருக்காது, இப்போ வரும் அந்த ரிசல்ட், ஒரு குட் ரிசல்ட். இந்த பிரபஞ்ச சக்தி கொடுத்தே தீரணும், சுக்கிரன் கொடுத்தே தீரணும். கிரகங்கள்லாம் உங்களுக்கு கை கட்டி இப்போ ஒர்க் பண்ணணும். இது ஒரு அற்புதமான தருணம், அற்புதமான தருணம். இந்த தருணம் உங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்களே இமேஜ் பண்ணியிருக்கவே முடியாது. நான் சார் இதை நினச்சே பார்க்கல சார், அவ்வளோதான், அதான் லைஃப். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க முடியாது. அதை நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் நடத்த முடியும் என் சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, நண்பர்களே. அடுத்தது சௌபாக்கியம் ஏற்படும், சௌபாக்கியம் ஏற்படும், வெற்றி உண்டாகும். சிம்மராசிக்கு ரெண்டாவது வீட்டில் இந்த சுக்கிரன், மூணாவது வீட்டில் சுக்கிரன், ரெண்டு இடத்தை பார்க்குறேன். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு செல்வம் உண்டாகும். தேடி வச்சிருந்த செல்வம் இல்லாமல் தேடாத செல்வமும் கிடைக்கும். எங்கெல்லாம் நீங்கள் பல்பு வாங்குவீங்க, எங்கெல்லாம் நீங்கள் மொக்கப்படுவீங்க, எங்கெல்லாம் நீங்கள் விரயமாவீங்க, எங்கெல்லாம் நீங்கள் வெறுத்து போவீங்கன்னு மற்றவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்த எல்லா இடத்துலையும் நீங்கள் ஜெயிச்சு வந்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு கிரேடு உருவாகும் சாமி, நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க. அம்பாள் உங்கள் பக்கம் ஒரு கிரேடை உயர்த்திக்கிட்டே இருப்பா. சில பேர் சில குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் திருப்பதி போகாதீர்கள் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. என்ன ஆச்சு? ஏன்? திருப்பதிங்கிறது எல்லாருக்கும் உள்ள ஸ்தலம்தான். திருமலை எல்லாருக்கும் உள்ள ஸ்தலம்தான், எல்லாரும் போகலாம். திருப்பதி போகிறதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது.
பெருமாளை நம்பி போகணும், பெருமாளை மட்டும் பார்க்க போகணும். போகிற வேலையில் நான் பெருமாளை பார்க்க முடியாது. திருப்பதியில் ஒருத்தன் கல்யாணம் வச்சுருப்பான், பத்திரிக்கை கொடுத்துட்டான். அந்த கல்யாணத்துக்கு நம்ம போகிறோம் திருப்பதிக்குன்னா கல்யாணத்துக்கு தான் போகிறோம். அப்போ போய் நீங்கள் திருப்பதியில் பெருமாளை தரிசனம் பண்ணாலும் அதில் உங்களுக்கு நீங்கள் சாதாரண தரிசனமாக தான் இருக்கும். நீங்கள் 10,000 ரூபா தரிசனத்திலே போனாலும் அவர் உங்களை கூப்பிடல, கூப்பிட்டவன் வேற ஒரு ஆள். அப்போ நீங்கள் தரிசனம் மட்டும் வரீங்க, அது கணக்கில் இல்லை. அதே நீங்கள் பெருமாளை நினச்சி போய் பாருங்களேன், அதுதான் தரிசனம். அவர் உங்களை கூப்பிடுவார். அதனால் லட்சுமி கடாட்சம் நிச்சயம் ஏற்படக்கூடிய நேரம் சிம்ம ராசிக்கு. இந்த காலகட்டத்தில் அற்புதமாக சொல்கிறேன், சிம்மராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர வாரம், அதில் சுக்கிர ஹோரைன்னு வரும். ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஹோரை, 2 நாள் எடுத்துக்கணும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரை, ஞாயிற்றுக்கிழமையில் சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்கு, தாயாருக்கு, பெருமாள் கோயிலில் தாயார்னு இருப்பாங்க, சிவாலயத்தில் மகாலட்சுமின்னு இருப்பாங்க. இந்த சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. 2 நெய் தீபம் ஏற்றுங்க, 2 நெய் தீபம் ஏற்றுங்க. அதாவது 27/11/2025 வரை எத்தனை ஞாயிற்றுக்கிழமை வருது, எத்தனை வெள்ளிக்கிழமை வருதோ 2 நெய் தீபம் ஏற்றி பாருங்க. சிவன் கோயிலுக்கு போங்க, ஞாயிற்றுக்கிழமையில் அங்கே மகாலட்சுமிக்கு சுக்கிர ஹோரையில் ஏற்று. வெள்ளிக்கிழமையில் பெருமாள் கோயிலுக்கு போங்க, அங்கே போய் தாயாருக்கு 2 நெய் தீபம் ஏற்று. உங்கள் கையால் ஏற்று. ஆமாம், ஏற்றி பாருங்க, நிச்சயம் வெளிச்சம் ஏற்படும். வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படும். பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு சொர்ணத்தை கொடுக்கக்கூடிய நேரம், பணத்தை கொடுக்கக்கூடிய நேரம், தடைகளை விலக்கக்கூடிய நேரம், உறவுகளால் உன்னதமான நிலை அடையக்கூடிய நேரம். நீங்கள் எதுக்காகெல்லாம் தடப்பட்டு இருந்ததோ, எனக்கு சார் எனக்கு ப்ரொடக்ஷனில் லாபம் இல்லை, எனக்கு வியாபாரத்தில் லாபம் இல்லை, நான் தடங்கள் ஏற்பட்டிருக்கு சார், எல்லாம் நாளைக்கு நல்லது நடக்கணும் சார், தடப்பட்டு நிற்கிறேன் சார், என்னன்னு தெரியல, எனக்கு என்னோடய வருமானமே போயிட்டு சார், வேலை போயிட்டு சார், இப்படி என்ன புலம்பலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையோட அடித்தளம், நான் சொல்கிறது மேம்போக்கா கூட இல்லை, அடித்தளத்திலேயே பிரச்சனை இருந்தாலும் அது விலகும், இந்த பொழுதுல விலகும். கனகதாரா ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு யூடியூப்ல போட்டு கேளுங்க, அது தமிழில் இருக்கும். தமிழில் கனகதாரா ஸ்தோத்திரம் கிரந்தத்தில் இருக்கிறதையும் கேளுங்க, தமிழில் இருக்கிறதையும் கேளுங்க. சனப்பொழுதில் இந்திர பதவி கிடைக்கும்னு அதில் ஒரு வார்த்தை வரும். ஒரு வினாடியில் இந்திர பதவி கிடைக்கும் சிம்மத்திற்கு. நம்புங்க, நம்புனா கிடைக்கும். சந்தேகத்தோட கனகதாரா ஸ்தோத்திரத்தை யூடியூப்ல போட்டு கேட்காதீங்க, சரியா? செஞ்சு பாருங்க. இந்த காலகட்டம் ஐப்பசி மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதம், இந்த காலகட்டத்துக்குள்ள, அதாவது 27/11/2025க்குள்ள நிச்சயமாக பணபலம் கூடும், கடன் அடைக்கப்படும், கௌரவம் உயரப்படும், லக்ஷ்மி தேவி உங்க பக்கம் இருப்பாள், நல்லது நடக்கும். சிம்மராசிக்காரர்களே, நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்த்துக்கள்.